வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் வைத்து 3 இந்திய பிரஜைகள் கைது. போலீசாரின் கட்டளையை மீறிச் சென்ற வேன் மீது துப்பாக்கி பிரயோகம். அம்பாறை ஒலுவில் பகுதியில் கைவிடப்பட்ட குழந்தையின் 17 வயதான பெற்றோர் கைது. சிறுவர்கள் மற்றும் முதியவர்களுக்கான நாட்டை தாம் கட்டி எழுப்புவோம் என ஜனாதிபதி வாழ்த்து. நாட்டின் 8 மாவட்டங்களுக்கு வெப்பநிலை குறித்து எச்சரிக்கை. நாட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பெண் மரண தண்டனை கைதிகள் தொடர்பில் தகவல். வாழும் தெய்வமாக 2 வயது சிறுமி தேர்வு. பிலிப்பைன்ஸில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 60ஆக அதிகரிப்பு. உலக குழந்தைகள் தினம் மற்றும் முதியோர் தினம் இன்று கொண்டாடப்படுகின்றது. உலகை வழிநடத்த அன்பால் போஷியுங்கள் என்ற கருப்பொருளின் கீழ் இன்று சர்வதேச குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகின்றது. அத்துடன் தலைமுறை ஒன்றை உருவாக்கிய தலைமுறையை பாதுகாப்போம் என்ற கருப்பொருளின் கீழ் இன்று சர்வதேச முதியோர் தினம் கொண்டாடப்படுகின்றது. குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளில் பல்வேறு விழாக்கள் மற்றும் செயற்பாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. செப்டம்பர் 25ஆம் தேதி முதல் தேசிய குழந்தைகள் தின வாரம் செயற்படுத்தப்பட்டு வருவதுடன் முதியோர் தினத்தை கொண்டாடுவதற்காக இன்று முதல் அக்டோபர் 7ஆம் தேதி வரை கொண்டாட்ட வாரம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பருத்தித்துறை தும்பலை வீதியில் சட்டவிரோதமான முறையில் ஜோதிட நிலையத்தை நடத்தி வந்த 3 இந்திய பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் பெங்களூரைச் சேர்ந்தவர்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக தும்பலை பிரதேச கிராம அலுவலர் பருத்தித்துறை நகரசபை தவிசாளரின் கவனத்திற்கு கொண்டு சென்றார். இதனை அடுத்து குறித்த இந்தியர்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டது. எனினும் ஜோதிட நிலையம் தொடர்ந்தும் இயங்கியதை அடுத்து வின்சென்ட் டி டக்ளஸ் பருத்தித்துறை போலீசாருக்கு தகவல் வழங்கியிருந்தார். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் இந்திய பிரஜைகளின் கடவுச்சீட்டுகளை பரிசோதித்த போது மூவரும் சுற்றுலா விசாவுடன் நாட்டிற்குள் வந்திருப்பது கண்டறியப்பட்டது. தொடர்ந்தும் சட்டவிரோத ஜோதிட நிலையம் அமைத்து இயக்கிய 3 இந்திய பிரஜைகளையும் போலீசார் கைது செய்துள்ளனர். நிட்டம்புவ பகுதியில் போலீசாரின் கட்டளையை மீறிச் சென்ற வேன் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 1:15 மணியளவில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட நிலையில் வேனில் பயணித்த 3 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். கம்பஹா பிரிவு போலீஸ் மோட்டார் சைக்கிள் பிரிவைச் சேர்ந்த போலீஸ் பரிசோதகர் உட்பட அதிகாரிகள் குழு நிட்டம்புவ கட்டுநாயக்க வீதியில் உதம்பிட சந்தையில் பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது வேங்கொடையிலிருந்து நிட்டம்புவ நோக்கி சந்தேகத்திற்கிடமான முறையில் வேன் ஒன்று பயணித்தது. வேனை நிறுத்துமாறு சைகை செய்த போது அது தொடர்ந்து சென்ற நிலையில் போலீஸ் அதிகாரிகள் வேனின் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருந்தனர். இதனை அடுத்து நிலை தடுமாறிய வேன் நிறுத்தப்பட்ட நிலையில் வேனில் பயணித்த 3 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த சந்தேக நபர்கள் அதிகளவிலான குடிபோதையில் இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் ஒலுவில் பிரதேசத்தில் பிறந்து சில நாட்களேயான பெண் குழந்தை கடந்த ஞாயிற்றுக்கிழமை கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டது. அக்கரைப்பற்று போலீசார் நடத்திய விசாரணையை அடுத்து நேற்று குழந்தையின் தந்தை மற்றும் தாய் ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். குழந்தையின் தந்தை ஒலுவில் பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் தாய் நிந்தவூர் பகுதியைச் சேர்ந்த 17 வயதுடைய திருமணமாகாத காதல் ஜோடி எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த குழந்தையின் தந்தையின் உறவினர்கள் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததனால் காதலர்கள் தமது காதலை கைவிட தீர்மானித்திருந்தனர். இந்நிலையில் குழந்தையின் தாய் வீட்டில் தனது குழந்தையை பிரசவித்தார். தொடர்ந்தும் இதனை அறிந்த குழந்தையின் தந்தை குழந்தையை தான் வளர்ப்பதாக கூறிக்கொண்டு குழந்தையை பெற்றுக்கொண்ட பின்னர் அவர் தனது உறவுக்கார பெண்ணை தொடர்பு கொண்டு ஒலுவில் பகுதியில் கைவிடப்பட்ட குழந்தையை கண்டெடுத்ததாகவும் அதை வளர்க்க முடியுமா எனவும் வினவியுள்ளார். குறித்த உறவுக்கார பெண்ணும் இதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளார். எனினும் குழந்தையின் தொப்புள் கொடி முறையாக வெட்டப்படாமையினால் இரத்தம் கசிந்துள்ளது. இதனை அடுத்து குழந்தை ஒலுவில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது குழந்தை கைவிடப்பட்டதாக கதை பரவியிருந்தது. இப்பின்னணியில் குழந்தையின் தாய் மற்றும் தந்தை ஆகியோரை அக்கரைப்பற்று போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளுக்கு உட்படுத்தியுள்ளனர். சிறுவர்கள் மற்றும் முதியோரின் உரிமைகள் நலனுக்காக தமது அரசாங்கம் முழுமையாக உறுதி பூண்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உலக சிறுவர் மற்றும் முதியோர் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இதனை தெரிவித்துள்ளார். ஒரு நாட்டின் மக்கள் தொகையில் சிறுவர்கள் மற்றும் முதியவர்கள் கணிசமான விகிதத்தில் உள்ளனர். இந்த இரண்டு தலைமுறையினரின் உரிமைகள் மற்றும் நலனுக்காக எங்கள் அரசாங்கம் முழுமையாக உறுதி பூண்டுள்ளது. சிறுவர்கள் மற்றும் முதியவர்களின் நல்வாழ்வுக்காக நாங்கள் தொடர்ந்தும் செயலாற்றி வருகின்றோம். ஒரு நாட்டின் மற்றும் எதிர்காலம் சிறுவர்களின் கைகளிலேயே தங்கியுள்ளது. அவர்களின் உலகம் உண்மையான மற்றும் அழுக்கற்ற உலகம் என்பதனால் அது மிகவும் அழகானது. அந்த அழகை அனுபவிக்க அவர்களுக்கு தடையற்ற வாய்ப்பை வழங்குவது ஒரு சமூகத்தின் பொறுப்பு என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டின் 8 மாவட்டங்களில் இன்று வெப்பமான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்தை எட்டக்கூடும் எனவும் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. எவ்வாறாயினும் வெளிப்புறங்களில் வேலை செய்பவர்கள் இலேசான ஆடைகளை அணியுமாறும் நிழலான பகுதிகளில் ஓய்வெடுத்தல் மற்றும் போதியளவு நீரை அருந்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை குறித்த பகுதிகளில் பிற்பகலில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மல்வத்து, அஸ்கிரிய, அமரபுர மற்றும் ராமஞ்ச பீடங்களின் மகாநாயக்க தேரர்கள் ஒன்றிணைந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளனர். குறித்த கடிதத்தில் தன்பாலின வாழ்க்கை முறை ஊக்குவிப்பிற்கு கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளதுடன் இது சிங்கள பௌத்த கலாசார விழுமியங்களை பலவீனப்படுத்தும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது சிங்கள பௌத்த கலாசார விழுமியங்களை பலவீனப்படுத்தும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சிகள் மனித உரிமைகள் என்ற பெயரில் சமூக நெறிமுறைகளை சிதைக்கும் செயற்பாடுகள் எனவும் மகாநாயக்க தேரர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குற்றவியல் சட்டத்தின் 82ஆம் பிரிவில் உள்ள தண்டனையை சட்டவிரோதமாக்க முன்மொழியப்பட்ட திருத்தத்திற்கு மகாநாயக்க தேரர்கள் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். இந்த செயற்பாடுகளை பொது விவாதமின்றி இது இளைஞர்களின் ஒழுக்கத்தை குறைக்கும் எனவும் அவர்கள் வாதிட்டுள்ளனர்.
தன்பாலின சேர்க்கை என்பது பௌத்த போதனைகளுக்கு எதிரானது எனவும் இது சமூகத்திற்கு மீள முடியாத தீங்கு விளைவிக்கும் எனவும் மகாநாயக்கர்கள் தெரிவித்துள்ளனர். சட்டங்களை இயற்றும் போது சிங்கள பௌத்த மரபின் விழுமியங்களை பாதுகாக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சிறைச்சாலைகளில் உள்ள பெண்களுள் தற்போது 19 பெண்கள் மரண தண்டனை கைதிகளாக உள்ளதாக சிறைச்சாலைகள் பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்ள 10 சிறைச்சாலைகளில் மொத்தமாக 1529 பெண் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுள் தண்டனை கைதிகள் மற்றும் விளக்கமறியலில் உள்ளவர்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் இவர்களுள் 19 மரண தண்டனை கைதிகளும் உள்ளடங்குவதாக சிறைச்சாலை பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். ஆயுள் தண்டனை கைதிகளாக 24 பெண்களும், உறுதிப்படுத்தப்பட்ட தண்டனை கைதிகளாக 225 பெண்களும், 1304 பெண்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேபாளத்தில் வாழும் தெய்வமாக ஆர்ய தாரா ஷக்யா என்ற 2 வயது சிறுமி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நேபாளத்தில் சிறுமியரை இறைவனின் அவதாரமாக கருதி வழிபடும் பாரம்பரிய வழக்கம் நடைமுறையில் உள்ளது. இந்நிலையில் இதுவரை காலமும் குமாரி என்று அழைக்கப்படும் சிறுமியை வாழும் தெய்வமாக போற்றி வந்த நிலையில் 2017 தேர்வான குமாரி கிருஷ்ணா ஷக்யாவுக்கு தற்போது 11 வயது பூர்த்தியாகியுள்ளதனால் அவர் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இதன்படி நேபாளத்தின் புதிய வாழும் தெய்வமாக ஆர்ய தாரா ஷக்யா என்ற சிறுமி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதற்கமைய இவர் பல்லக்கில் சுமந்து செல்லப்பட்டு மன்னர் அரண்மனையில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மத்திய பிலிப்பைன்ஸில் ஏற்பட்ட 6.9 ரிக்டர் அளவிலான பாரிய நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 60 தாண்டியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் சுமார் 200 பேர் வரை காயமடைந்துள்ளனர். நிலநடுக்கத்தினால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதுடன் கட்டடங்கள் பலவும் சேதமடைந்துள்ளன. செபு நகரம், போகோ நகரம் மற்றும் பிற பாதிக்கப்பட்ட நகரங்கள் நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடுவதற்காக அவசரகால நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளன. இதற்கிடையே பிலிப்பைன்ஸ் எரிமலை மற்றும் நில அதிர்வு நிறுவனம் முன்னர் விடுக்கப்பட்ட ஆழிப்பேரலை எச்சரிக்கையை ரத்து செய்துள்ளது. சிறுகடல் மட்ட தளம்பல்களால் ஏற்படக்கூடிய எந்தவொரு பாதிப்புகளும் பெரும்பாலும் கடந்துவிட்டதாகவும் அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.